பிஸ்மில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெள்ளிக்கிழமை தினமாக இருப்பதனால் ஒரு துவாவை கற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு துவா என்னவென்றால், திருமணம் முடித்த தம்பதிகளை வாழ்த்தி அவர்களுக்காக செய்யப்படக்கூடிய துவா. இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது திருமண நேரங்களில் அந்த மேடைகளில் மட்டுமல்ல, அதை எடுத்து சொல்லிக் கொடுப்பாங்க, எல்லாரும் சொல்றது அது மட்டுமல்ல. ஏன்னா சில பேருக்கு தெரியாதுங்கிறக்காண்டி சொல்லிக் கொடுக்குறது வேற ஒன்று. ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு பழக்கம் எப்படி இருந்தது என்றால், யாராவது திருமணம் முடித்தவர் வந்தால் ஒன்னா அவர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நேற்று தான் எனக்கு திருமணம் முடித்தது முடிந்தது அப்படின்னு. அல்லது அந்த செய்தி அவர்கள் கேள்விப்பட்டால் அவரை சந்திக்கும் பொழுது துவா செய்வாங்க. அந்த திருமண நேரத்தில் மட்டுமல்ல, நம்ம கல்யாணத்துக்கு போகல, ரெண்டு நாள் கழிச்சு போறோம், அந்த மாப்பிள்ளையை சந்திக்கிறோம், அப்பொழுது அவருடைய கையை கொடுத்து என்ன செய்ய இந்த துவாவே ஓதணும். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறையாக நடை நடைமுறையாக இருந்தது. ஆகினால் இந்த துவா எல்லோருக்கும் தெரிந்த ஒரு துவா தான். நிறைய அர்த்தங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு துவா. எவ்வளவோ நாம் வாழ்த்தினால் கூட பூவும் நாருமாக வாழ்த்துவாங்க, நகையும் இது நெகமும் சதையுமாக என்றெல்லாம் வாழ்த்துவார்கள், சூரியனையும் சந்திரனையும் போன்று. ஆனால் இதெல்லாம் நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத ஒரு பொருள்கள். நேரடியா அந்த மணமகனை மணமகனை வாழ்த்துவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்த ஒரு துவா என்னவென்றால், பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். சொல்லுங்க துவா, பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். இதனுடைய பொருள் என்ன? பாரக்கல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு எல்லா நல்ல காரியங்களிலும் பரக்கத்து செய்யட்டும். வ பாரக அலைக, அதே மணமகனை பார்த்து திருப்பி ஒரு வார்த்தை, வ பாரக்கல்லாஹு அலைக, உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மற்ற மற்ற எல்லா சோதனைகளையும் அல்லாஹ் பறக்க செய்யட்டும். வாழ்க்கையில எல்லாம் சந்திப்போம், சோதனையும் சந்திப்போம், சாதனைகளும் நடக்கும். எல்லா நிலையிலையும் அல்லாஹ் நமக்கு என்ன செய்யணும்? பரக்கத் செய்யணும். சோதனை வந்த உடனே நம்ம துவண்டு போய் விடக்கூடாது, அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை நாம் இழந்து விடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் அந்த துவா சேர்த்து நான் வாழ்க்கையில ரெண்டுமே சந்திப்போம்ல. திருமணம் முடிப்பதற்கு முன்பு அவருடைய வாழ்க்கை வேறு விதமாக இருக்கும். அவரை யாரும் எதுவும் கேட்க முடியாது, யாரை வேண்டாலும் எதிர்த்து பேசுவார். ஆனால் திருமணம் முடித்ததற்கு பின்பு அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்படி மாற்றங்கள் வரும்பொழுது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கும் உள்ள அந்த சில நேரங்களில் சந்தோஷம் இருக்கும், சில நேரங்கள்ல பிரச்சனைகள் இருக்கும். அந்த எல்லா நேரத்திலும் உனக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வான். அடுத்ததாக சொன்னார்கள், வஜமஅ பைனகுமா ஃபீ கைர், உங்கள் இருவரையும் நன்மையான காரியத்தில் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. எவ்வளவு அற்புதமான துவா பாருங்க. சந்திரனையும் சூரியனையும் போலவா, நெகம் சதையுமாக நெகத்தை வெடிக்க இருப்பமே, நகையும் சதையுமாவாளன்னு துவா செய்தால் அது பொருத்தமான ஒரு வார்த்தையா? கேட்பதற்கு வேணால் ஒரு வசனமாக தெரியலாம். நல்ல அருமையா அருமையான வார்த்தை. பூவும் நாருமாக நாலு நாளைக்கு இருக்கு, அஞ்சா நாள் அந்த எங்க போய் போயிடும். இந்த பூவும் நாரும் ரெண்டுமே சேர்ந்து குப்பைக்கு போயிடும். நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்காக துவா செய்யறாங்க. அல்லாஹும்ம பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். உன் வாழ்க்கையில் சோதனை சாதனை அத்தனையையும் அல்லாஹ் பரக்கச் செய்யட்டும், மேலும் உங்கள் இருவரையும் நன்மையான காரியத்தில் ஒன்று சேர்த்து வைக்கட்டும். இப்ப இந்த துவாவை எந்த ஒரு மணமகனை நாம் பார்த்தோம், முதல் முதல்ல அதை பார்க்கும்போதெல்லாம் செய்யறது இல்லை, முதல் தடவை நம்ம பார்க்கிறோம், மேடையில போய் கையை கொடுக்கணும், இந்த துவாவை செய்யணும். சும்மா கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி மானா கொடுத்துட்டே வந்துட்டே இருப்பாங்க, கை கொடுத்து வர்றதில்லை. அவர் கையை கொடுக்கும் பொழுது என்ன செய்யணும்? பாரக்கல்லாஹு லக பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர் அப்படிங்கிற துவா ஓதிக்கிட்டே வரணும். அது ஓ தெரியல, தமிழ்லையும் கேட்கணும். அல்லாஹ் உன்னுடைய வாழ்க்கையை எல்லா காலகட்டத்திலும் பறக்க செய்யட்டும், நன்மையான காரியத்தில் உங்கள் இருவரையும் என்ன செய்யும், சேர்த்து வைக்கட்டும் அப்படிங்கிற துவா. இந்த துவா இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ணி கொள்வோம். சுப்ஹானல்லாஹ்.